Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தேழு அடி சனீஸ்வர பகவான் ஆலயத்துக்கு தான் போகிறோம். மொரட்டாண்டி அப்படின்ற ஊரில் தான் இருக்குது. வாங்க அந்த ஆலயத்தில் இருக்க நவகிரக சன்னதி அதையும் பார்ப்போம். இன்றைக்கி நாங்கள் கும்பலாக கிளம்பியாச்சு. மொரட்டாண்டி அப்படின்ற இந்த கிராமத்தில் தான் நம்ம இந்த ஆலயத்தை பார்க்குறோம். கோவில் மேலே கும்பம் வைப்பாங்க. இந்த கும்பமே பார்த்திங்கன்னா ஒரு கோபுரம் மாதிரி வச்சுருக்காங்க. அதுதான் இந்த ஆலயத்தோட இன்னொரு தனி சிறப்பு. இந்த ஆலயத்தில் நம்ம சனீஸ்வர பகவான் பஞ்சலோகத்தில் தரிசிப்போம். மொரட்டாண்டி சித்தர் இந்த ஊரில் வாழ்ந்துட்டு வரும்போது இந்த இடத்துல நவகிரக சன்னதி பெரிய அளவில் நிறுவனம்னுட்டு அவர் பார்த்திங்கன்னா கட்டளையிட்டிருக்கார். அதன்படி இந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கு. கோபுரத்துக்கு மேலே இருக்க இந்த கலசமாகட்டும், ஐம்பத்தி ரெண்டு அடி விநாயகராகட்டும், இருபத்தேழு அடி சனீஸ்வர பகவான் பஞ்சலோகத்தில் இருக்கிறதாகட்டும், பன்னெண்டு அடியில் இருக்க நவகிரக மூர்த்திகள். நம்ம சின்ன சின்ன அளவில் தான் ஒரு அடியில் கோவில்களில் பார்ப்போம். இந்த கோவிலில் பன்னெண்டு அடியில் நவகிரக மூர்த்திகளை பார்ப்போம். உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
நந்தி தேவ சித்தர், அகத்திய சித்தர், கமலமுனி சித்தர், திருமூல சித்தர், காக்க புசுண்ட சித்தர், மச்சமுனி சித்தர், ஸ்ரீ பதஞ்சலி சித்தர், புலிப்பாணி சித்தர், சுந்தரானந்த சித்தர், சட்டைமுனி சித்தர், பாம்பாட்டி சித்தர், போகர் சித்தர், கோரக்கர் சித்தர், தோல் காது சித்தர். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு குரு பிரம்மா ஆலயம்.
உயரமான விநாயகரை தரிசிச்சுட்டு முதல்ல நம்ம சித்தர்களை பார்க்குறோம். அடுத்தபடி நம்ம தட்சிணாமூர்த்தி தரிசித்த பிறகு இந்த முருகரை பார்க்குறோம். ரொம்ப அற்புதமாக இருக்குது. அழகாக பார்த்திங்கன்னா மயில் மேல் அமர்ந்த முருகர், அழகாக பன்னீரு கைகள், ஆறு முகம் கொண்டு காண கண்கோடி வேண்டும்னே சொல்லலாம் வள்ளி தெய்வயானோட. அடுத்தபடி பக்கத்துலேயே நம்ம பழனியில் இருக்கக்கூடிய முருகர் அவர் எப்படி இருப்பார் அதே மாதிரி பழனி முருகரும் வச்சுருக்காங்க. விநாயகர் தரிசிச்சாச்சு. அடுத்தபடி சித்தர்கள் எல்லாம் பார்த்தாச்சு, முருகரை பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் உள்ளே போகும் பொழுது இன்னும் எல்லாமே பிரம்மாண்ட அளவுகளில் தான் நம்ம பார்ப்போம். இந்த பிரம்மாண்டத்துக்கான காரணம் என்ன, அதுவும் பார்த்திங்கன்னா மொரட்டாண்டி சித்தர் சொல்லியிருக்கார். நம்ம உள்ள ஒரு ஒரு கோவிலாக போகும்பொழுது அதை விரிவாக பார்ப்போம். அடுத்தபடி வாஸ்து பகவான் தனியாக பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வாஸ்து பகவானும் வச்சுருக்காங்க. இன்னும் இருக்கக்கூடிய சித்தர்களும் பார்த்திங்கன்னா உள்ளே போக போக நம்ம தனித்தனியாக பார்க்க முடியுது. இப்போ நம்ம கொஞ்சம் தான் பார்த்துருக்கோம், உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
ஸ்ரீ வாஸ்து புருஷன், அயங்கரர், ஸ்ரீ பைரவர், ஸ்ரீ கணபதி, ஸ்ரீ சு துர்க்கை அம்மன். மேலே பார்த்திங்கன்னா நல்ல பெரிய விநாயகர். வாங்க உள்ளே போயிட்டு நம்ம ஏற்றலாம்.
வாகனத்துக்கு எள்.
கழுகு வாகனம் சனி பகவானுக்கு.
ம் இது காக்கா வாகனம்.
ஓகே. காக்கா வாகனம் எள்ளு.
எள். குருவுக்கு கொண்டக்கடலை.
குருவுக்கு கொண்ட கடலை.
புதனுக்கு பச்சை பயிறு. புதனுக்கு குருவுக்கு கொண்டக்கடலை.
ஓகே.
புதனுக்கு பச்சை பயிறு.
பச்சை பயிறு.
சுக்க சு சுக்கிரனுக்கு மொச்சை.
மொச்சை மாற்றி வச்சுருக்காங்க.
மொச்சை.
ஓகே.
சூரியனுக்கு கோதுமை.
ஓகே.
சந்திரனுக்கு அரிசி.
அரிசி.
செ செவ்வாய்க்கு துவரை.
துவரை.
இது வந்து ராகுக்கு உளுந்து.
உளுந்து.
அவ்வளோதான்.
இதை மாதிரி படிப்படியாக ஏற்றணும். நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ நடக்கும்.
அது வேண்டிய இடம்.
ஓகே, நன்றி. மேஷ ராசி இருக்கக்கூடியவங்க சந்தன வேங்கை இந்த ரெண்டு மரங்களில் எது வேணாலும் நடலாம். அதை தான் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு ராசிக்கான ஒவ்வொரு நட்சத்திரங்களும் பார்த்திங்கன்னா மாறுபடுது. அதுக்கேற்ற மாதிரியும் வச்சுருக்காங்க. கார்த்திகை நட்சத்திரம் அத்தி, அதுவும் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. தேவதை பார்க்கும்போது அக்னி பகவான், அது உட்பிரிவுகள் பார்த்திங்கன்னா இன்னும் உள்ளே போகும்பொழுது நமக்கு கொடுத்துருக்காங்க. ரிஷப ராசி அவங்க பார்த்திங்கன்னா ஏழிலை பாலை அப்படின்ற மரம், அந்த மரம் என்னன்னு தெரியறதுக்கு தான் பின்னாடியே அந்த மரம் பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. அவங்க கன்றுகள் வாங்கி நடுறாங்கன்னும் போது ரொம்பவே சிறப்பானது. மிதுன ராசி, மிதுன ராசிக்கான மரம் பலா மரம், அதை தான் பின்னாடியும் பார்த்திங்கன்னா இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. நிறைய மக்கள் இங்கே மிதுன ராசி இருக்கக்கூடியவங்க பலா மரமும் நிறைய கன்றுகள் நட்டு இருக்காங்க. பார்த்திங்கன்னாவே தெரியும் இது பலா மரம். நிறைய கன்றுகளும் பின்னாடி பலா மர கன்றுகள் நட்டிருக்காங்க. கடகராசி, கடகராசிக்கான மரம் பார்க்கும்போது முருக்கை மரம், அதுதான் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. அந்த மரம் நடுறது ரொம்பவே சிறப்பானது. அங்கங்கே பார்த்திங்கன்னா நிறைய மரங்களும் இங்கே நட்டிருக்காங்க. சிம்ம ராசி, சிம்ம ராசிக்கான அந்த ம மரம் பார்க்கும்போது இலந்தை மரம், இலந்தை மரம் இங்கே நடுறோன்னும் பொழுது நமக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பானது. அதுதான் இங்கே சிம்ம ராசிக்குரிய மரம் கொடுத்துருக்காங்க. சிம்ம ராசிக்கான உருவம் கொடுத்துருக்காங்க. கன்னிராசி, கன்னிராசிக்கான மரம் பார்க்கும்போது மாமரம். கன்னிராசி இருக்கக்கூடியவங்க மாமரம் இங்கே நடுறோன்னும் போது ரொம்பவே சிறப்பானது. இருபத்தேழு நட்சத்திரக்கான மரங்கள் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த மரங்கள் நடுறோன்னும் பொழுது நமக்கான தோஷங்கள் விலகும். துலா ராசி, துலா ராசிக்கு பார்த்திங்கன்னா மகிழ மரம் மரம், அதுக்கு தான் அழகாக இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. விருச்சிக ராசி இருக்கக்கூடியவங்க கருங்காலி மரம் நடுறது சிறப்பானது, அதுதான் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. இதை மாதிரி இங்கே ஒவ்வொரு ராசிகளுக்கான ஒவ்வொரு மரங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் பயணம் செய்கிற இடத்துல அதை நட தவறாதீங்க. தனுசு ராசி இருக்கக்கூடியவங்க அரச மரம், அவங்களுக்கு அதுதான் சிறப்பானது. அந்த ராசி இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக அரச மரம் நடுங்க.
மகர ராசி இருக்கக்கூடியவங்க சிம்சுபா மரம், அந்த மரம் நடணும்னு போட்டிருக்காங்க. பின்னாடி அதற்கான கன்றுகளும் குறிப்பிட்டிருக்காங்க. கும்பராசி அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இங்கே கும்பம் குறிப்பிடப்பட்டிருக்கு. வன்னி மரம், அவங்க வன்னி மரம் நடுறது ரொம்பவே சிறப்பானது. பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த வன்னி மரம் எப்படி இருக்கும்னு அதுவும் பார்த்திங்கன்னா இங்கே நட்டிருக்காங்க. நிறைய மக்கள் இங்கே கன்றுகள் நட்டிருக்காங்க. கண்டிப்பாக இங்கே வந்து தான் நடணும்னு கிடையாது. நம்ம போகக்கூடிய பயணம் செய்யக்கூடிய இடங்களில் அந்த மாதிரி மரங்களை நடலாம். மீனராசி இருக்கக்கூடியவங்க ஆலமரம் இது நடும்போது ரொம்பவே சிறப்பானது. கண்டிப்பாக மீனராசி இருக்கவங்க அதை ஃபாலோ பண்ணுங்கள்.
ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மரங்கள் குறிப்பிட்டிருப்பாங்க. ஒவ்வொரு கிரகங்கள் சிறப்பானது, ஒவ்வொரு தெய்வங்கள் சிறப்பானது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்துல நூற்றி எட்டு மரங்கள் முழுக்க பார்த்திங்கன்னா சுற்றி நடப்பட்டிருக்கு. இங்கேயே நடுறாங்கன்னும் பொழுது அந்தந்த ராசிகளுக்கு பார்த்திங்கன்னா பூஜைகள் செய்து அவங்க கையால் இங்கே நட வைப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னும் பொழுது உங்கள் ராசிக்கான மரம் எதுவோ, நீங்கள் எங்கே பயணம் செய்கிறீங்களோ அந்த இடங்களெல்லாம் நட்டுட்டே வரும்போது நல்லா அந்த மரங்கள் செழித்து வளர்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கை வளரும். அதுக்காக தான் அந்த காலத்துலேருந்தே ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு மரம் சொல்லியிருக்காங்க. இயற்கையும் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல செழித்து வளரும், அதை மையப்படுத்தி தான் சொல்லியிருக்காங்க. எல்லா ஆலயங்கள்லேயும் நவகிரகம் ஒரு அடி ஒன்றரை அடி அதை மாதிரி தான் நம்ம பார்ப்போம். இந்த ஆலயத்தில் நம்ம பன்னெண்டு அடியில் பார்க்குறோம். மொரட்டாண்டி சித்தர் அவர் சொல்லும் பொழுதே இந்த இடத்துல நவகிரகங்கள் அமைக்கும் பொழுது பன்னெண்டு அடி நல்ல உயரமாக அமைக்கணும், நல்ல சக்திகள் அதிகமாக கொண்டு மக்களுக்கு பிரச்சனைகள் சீக்கிரமாக தீரணும், அந்த அளவில் இருக்கணும் அப்படின்னு மொரட்டாண்டி சித்தர் சொன்னதுபடி இங்கே பார்த்தீங்கன்னா சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. யார் யார் ராசிக்கு என்னென்ன விளக்கேற்றணும் அதை தான் இப்போ நம்ம முதல்ல பார்த்தோம். இங்கே இருக்க ஒவ்வொரு நவகிரகத்துக்கும் ஒவ்வொரு கலர், அந்த துணியும் பார்த்திங்கன்னா குறிப்பிட்டிருப்பாங்க, தானியம் குறிப்பிட்டிருப்பாங்க. அந்தந்த கிரகங்கள் வரும்போது அந்தந்த விளக்குகளை ஏற்றணும். உங்கள் ராசிக்கு மட்டும் என்ன பகவான் சிறந்தவரோ அதை மாதிரியும் ஏற்றலாம். இல்லை நம்ம குடும்பத்தில் எல்லா ராசிக்காரங்களும் இருக்காங்க, நம்ம மொத்தமாக எல்லா விளக்கும் வாங்கி எல்லா இடத்துலையும் ஏற்றிடலாம், அதை மாதிரியும் ஏற்றிக்கலாம். ஒரு தட்டு வாங்குறீங்கன்னும் பொழுது நூறு ரூபாய். அதில் பார்த்திங்கன்னா நவ கிரகங்களுக்கான எல்லா தானியங்கள் கொண்ட எல்லா நிறமும் கொண்ட அந்த முடிச்சுகள் போட்டு நமக்கு ஒரு தீபத்தட்டு ஒரு செட்டே கொடுத்துட்றாங்க, அதையும் ஏற்றிக்கலாம். இந்த மரங்கள், இந்த ராசிகள், இந்த பகவான் அப்படின்னு குறிப்பிடப்பட்டு நம்ம இந்த இடத்துல வந்து வணங்கிட்டு போகும்பொழுது தொண்ணூறு நாட்களுக்குள்ள நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும் அப்படின்னு இங்கே இருக்க மக்கள் சொல்கிறாங்க. அதுதான் இந்த ஆலயத்தோட தனி சிறப்பு. எல்லா ஆலயங்கள்லேயும் சனீஸ்வர பகவானுக்கு நம்ம காகம் பார்க்குறோம். இங்கே ஒன்பது தனியாக வச்சுருக்காங்க நவகிரகங்கள். அதை மாதிரி வச்சுருக்க இடத்துல பார்த்திங்கன்னா தனியாகவே குறிப்பிடப்பட்டிருக்கு, இந்தந்த ராசிக்கு இந்தந்த தீபம் அப்படின்ட்டு. அது இல்லாமல் வெளியில் நம்ம உள்ளே நுழையிற இடத்துல பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருபத்தேழு அடியில் சனீஸ்வர பகவான் வந்து பஞ்சலோகத்தில் செய்யப்பட்டிருக்கு. உலகத்திலேயே பஞ்சலோகத்தில் சனீஸ்வர பகவான் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது, இங்கே வந்தால் தான் பார்க்க முடியும். சனீஸ்வர பகவான் போது காகம் தான் குறிப்பிடுவாங்க. இதை மாதிரி காகம் தான் வந்து சனீஸ்வர பகவானோட வாகனம்னு. ஆனால் இந்த இடத்துல கழுகு மிகப்பெரிய அளவில் பார்த்திங்கன்னா ஒரு கழுகு முன்னாடி இருக்கும். அதை தான் இங்கே வாகனமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நவகிரகத்துக்கான தெய்வங்களும் பன்னிரெண்டு அடிகளில் நம்ம பார்க்குறோம். எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த தெய்வங்களுக்கு விளக்கேற்ற வேண்டும் அப்படியும் போட்டிருக்கு. நவகிரகங்களில் எந்தெந்த கிரகங்களுக்கு ஏற்றணும் அதுவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. நாங்கள் பார்த்திங்கன்னா எல்லா கிரகங்களுக்கும் மொத்தமாக ஏற்றிட்டு வந்துட்டோம். இல்லை குறிப்பிட்டு நம்ம ராசிக்கான கிரகம் எது, அதுக்காக மட்டும்தான் ஏற்றணும் அப்படின்னா அதற்கான குறிப்புகளும் பார்த்திங்கன்னா அங்கே கொடுத்துருக்காங்க. சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றணும் அப்படின்னும்போது சிம்ம ராசிக்காரங்க அங்கே சூரிய பகவானுக்கு மட்டும் ஏற்றிக்கலாம். சந்திர பகவானுக்கு ஏற்றக்கூடியவங்க யார் யார் கடக ராசியோ அவங்க சந்திர பகவான் கிட்ட ஏற்றிக்கோங்க. செவ்வாய் செவ்வாய்க்கு தீபம் ஏற்றக்கூடியவங்க மேஷம் விருச்சிகம் அந்த ராசிக்காரங்க செவ்வாய்க்கு மட்டும் தீபம் ஏற்றிக்கோங்க. குரு பகவான் குரு பகவானுக்கு தனுசு மீனம் இந்த ரெண்டு ராசிக்காரங்க குரு பகவானுக்கு மட்டும் தீபம் ஏற்றிக்கலாம். சனீஸ்வர பகவானுக்கு மகரம் கும்பம் இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் சனி பகவானுக்கு மட்டும் தீபம் ஏற்றிட்டு வர்றதுனாலும் வரலாம். புதன் புதன் கிரகத்துக்கு கன்னி ராசி மிதுன ராசி இந்த ராசி கொண்டவங்க புதன் பகவானுக்குரிய அந்த தீபம் தானியம் கொண்ட தீபம் கொண்ட அந்த நிறமும் அந்த முடிச்சும் பார்த்திங்கன்னா அந்த பகவானுக்குரிய அந்த நிறம் இருக்கும். ஸோ புத பகவானுக்கு கன்னி ராசிக்காரங்க மிதுன ராசிக்காரங்க தீபம் ஏற்றிக்கலாம். சுக்கிர பகவானுக்கு ஏற்றக்கூடியவங்க பார்க்கும்போது ரிஷபம் துலாம் இந்த ராசிக்காரங்க சுக்கிர பகவானுக்கு ஏற்றணும். இதை மாதிரி தனியாகவும் குறிப்பிட்டிருக்கு, இந்தந்த கிரகங்களுக்கு இந்தந்த ராசிக்காரங்க தீபம் ஏற்றிக்கலான்னு. ஸோ இதை மாதிரி குறிப்பிட்டு ஏற்றும்போது இன்னும் சக்திகள் அதிகம். இதை மாதிரி குடும்பத்தில் குடும்ப தலைவி போகிறாங்கன்னும் போது எல்லாருக்கும் சேர்த்து மொத்தமாக தட்டில் ஏற்றிட்டு வரோன்னும் போது அதுவும் சிறப்பானது. ஸோ நாங்கள் போன எல்லாருமே பார்த்திங்கன்னா மொத்தமாக எல்லா கிரகங்களுக்குமே நாங்கள் தீபம் ஏற்றிட்டு வந்தோம். உங்களால் அதை மாதிரி ஏற்றணுன்னாலும் ஏற்றிக்கலாம். இல்லை குறிப்பிட்டு சில கிரகங்களுக்கு சில நட்சத்திரக்காரங்க ஏற்றணும் அப்படின்னாலும் ஏற்றிக்கலாம். இங்கே மரங்கள் உங்கள் ராசிக்கான மரங்கள் நடணுன்னும் பொழுது பூஜைகள் செய்து இங்கே மரங்களும் நடுறாங்க. ஸோ அதிலையும் நீங்கள் கலந்துக்கலாம், அது இன்னுமே சிறப்பானது. அதை மாதிரி இங்கே நிறைய மரங்கள் நட்டிருக்காங்க. நூற்றி எட்டு மரங்கள் பார்த்திங்கன்னா இதுவரையும் இதை சுற்றி இங்கே நட்டிருக்காங்க. இன்னும் நிறைய பக்தர்கள் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ராசிக்கான கன்றுகள் இங்கே நடுறாங்க. நடுறாங்கன்னும் பொழுது அதற்கான பூஜைகள் செய்து நடும்பொழுது இன்னுமே பலன் அதிகம். அதற்கான பூஜைகளும் பார்த்திங்கன்னா இங்கே செய்து கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக மரங்கள் வளர்க்கணுன்றது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம். அதை இங்கே ஜோதிடத்தோட தொடர்பு படுத்தி இங்கே நடுறாங்கன்னும் போது கண்டிப்பாக இது பாராட்டுக்குரிய விஷயம். இங்கே நடணும் அப்படின்னும் கிடையாது. உங்கள் ராசிக்கான மரம் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் பயணம் செய்யக்கூடிய இடங்கள் இல்லை உங்கள் வீட்டில் குறிப்பிட்டு அதை நடும்பொழுது அந்த மரத்துலேருந்து வரக்கூடிய அந்த சக்திகள் உங்கள் ராசிக்கு பார்த்திங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் ஜோதிடம் பார்த்திங்கன்னா தொன்று தொட்டு இருந்துட்டு வர்றது தான். இதெல்லாம் ஒரு முட்டாள்தனம், மூட நம்பிக்கை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் இதை நீங்கள் செய்து பார்க்கும்போது இதிலேருந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி நாங்கள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தீபங்கள் ஏற்றி சுற்றி வலம் வந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக மொரட்டாண்டி இது பார்த்திங்கன்னா திண்டிவனம்லேருந்து விழுப்புரம் செல்லக்கூடிய பைபாஸ் சாலை அந்த இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. இந்த மொரட்டாண்டி சித்தர் இங்கே இருக்க சிவாலயம் பக்கத்துலேயே ஒரு சிவாலயம் இருக்குது, பாடல் பெற்ற ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் பார்த்திங்கன்னா இவருக்கான ஒரு ஜீவசமாதியும் அமைஞ்சிருக்கு. ஐம்பத்தி நாலு அடி நல்ல அழகான ஒரு விநாயகரை தான் நம்ம பார்க்குறோம். இங்கே இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எதிர்ப்புறத்தில் வச்சுருக்காங்க. அடுத்தபடி இங்கே சிவாலயம் நம்ம பார்க்குறோம். சிவாலயம் போயிட்டு சிவனை தரிசிச்சுட்டு மொரட்டாண்டி சித்தர் சென்று வந்த அந்த சிவாலயத்துக்கும் நம்ம கண்டிப்பாக போகிறோம். கண்டிப்பாக அதையும் தொடர்ந்து பாருங்கள். இங்கே இருக்க இந்த விநாயகருக்கு எதிர்ப்புறத்துலேயே தான் நம்ம இருபத்தேழு அடியில் பஞ்சலோக விஸ்வரூப சனீஸ்வர பகவான் பார்க்குறோம். இதுதான் பார்த்திங்கன்னா கழுகு வாகனம். எல்லா இடத்துலையும் காகம் தான் பார்ப்போம். இந்த இடத்துல பஞ்சலோக சனீஸ்வர பகவானுக்கு கழுகு வாகனமாக கொடுத்துருக்காங்க. தொன்மையான ஆலயம்னு சொல்லிட்டு பன்னெண்டாம் நூற்றாண்டு பதினோராம் நூற்றாண்டு நம்ம எவ்வளோ ஆலயம் பார்க்குறோம். ஆனால் இப்போ சமீபத்தில் ஏற்பட்ட ஆலயங்கள் இந்த திண்டிவனம் விழுப்புரம் பைபாஸில் நிறைய இருக்குது. கண்டிப்பாக வந்து பாருங்கள். சிவாலயம் போகலாம் வாங்க.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
அடுத்த பதிவில் நம்ம இந்த பிரத்யங்கரா தேவி ஆலயத்தை பார்க்க போகிறோம். சிவாலயத்தையும் பார்க்க போகிறோம். ஐநூறுக்கும் மேற்பட்ட சிவாலயங்கள் பதிவிட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்க்காதவங்க பாருங்கள். தொடர்ந்து பதிவுகளை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெண்களை ஊக்கப்படுத்துங்க.